ஒருத்தர் எட்டரை லட்ச ரூபாய் பே பண்ணி எடுத்திருக்காரு.
எட்டரை லட்ச ரூபா பே பண்ணி எவ்வளோ எடுத்திருக்காரு?
எட்டரை லட்ச ரூபாய் பே பண்ணி கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்ச ரூபாய் எடுத்திருக்காரு. அந்த மாதிரி கொடுத்தது எல்லாமே ஸ்கிரீன்ஷாட்டோட எனக்கு அந்த குரூப்ல வருது. ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து வச்சிருக்காரு. சரி, அவங்க பே பண்ணி எடுத்துட்டாங்களே, நம்மளும் பே பண்ணி எடுத்துடலாம், நம்மளும் எடுத்துடலாம் அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி நானும் அமௌண்ட் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி எல்லாமே கடன் தான் வாங்கினேன். இது வரைக்கும் நான் எந்த ஒரு பேங்க்லேயும் ஜுவல்ஸும் வைக்கல, எந்த ஒரு இதுவுமே பண்ணல. ஒரே ஒரு இது மட்டும்தான் பண்ணியிருந்தேன், பர்சனல் லோன் வாங்கியிருந்தேன். அதுதான் பண்ண பெரிய தப்பா என்னன்னு தெரில. ஏன்னா அதில் தான் டீட்டெயில் எல்லாமே எடுத்திருக்காங்க போல இருக்கு.
ஓகே, உங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு நீங்க சொல்றீங்க.
எல்லாமே ஆமாம், அப்படிதான் எனக்கு கெஸ்ஸிங்ல இருக்கு இது வரைக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி போயிருக்கு. இப்படியே பே பண்ண பே பண்ண கிரெடிட் ஸ்கோர் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது. எட்டு லட்ச ரூபாய் ஒரு கிரெடிட் ஸ்கோருக்கு ரெண்டு லட்ச ரூபாய் அப்படின்னா நாலு பாயிண்ட் கம்மியாக இருக்குது உங்களுக்கு.
இதெல்லாம் என்ன கிரெடிட்? பேங்க் கிரெடிட்
இல்லை, இந்த இதில் வந்து டிலே பண்ணதுனால ஒன் வீக் நான் டிலே பண்ண.
இல்ல, இப்போ இதெல்லாம் எதுல நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்குறேன்.
எல்லாமே அந்த டெலிகிராம் குரூப்ல தான் நடக்குது.
சரி, இல்ல இல்ல சார், நான் என்ன கேட்குறேன், உங்களுக்குன்னு ஏதாவது வெப்சைட் சொன்னாங்களா, இல்ல கம்பெனி நேம் ஏதாவது சொன்னாங்களா? நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க
நியூசிலாந்து மெர்கண்டைல் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, நியூசிலாந்து மெர்கண்டைல் ஒரு வெப்சைட் சொன்னாங்களா?
ஆ, வெப்சைட் வெப்சைட் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்குள்ள போய் நம்ம அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி எல்லாமே பண்றோம். டுவெண்ட்டி பைண்டிங்ஸ் வந்து கிளியர் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றது எல்லாம் தெரியுது,
எல்லாமே கிளியரா வரும். நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்றோம், எவ்வளோ இது பண்றோம், எவ்வளோ விட்ராவல் பண்றோம், எல்லாமே கிளியரா வருது இதுல.
இப்போ மூன்றரை லட்ச ரூபாய் கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வரும்னு நினைச்சிருப்பீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த அமௌண்ட் வந்துச்சா உங்களுக்கு?
இல்ல சார், விட்ராவல் வந்து கொடுக்க முடியல. விட்ராவல் வந்து எடுத்துக்கல. நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணாதான், இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாதான் உங்களுக்கு விட்ராவல் எடுக்க முடியும்
ஓ, அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் எட்டு லட்ச ரூபாய் பே பண்றீங்க.
ஆமா,
மூன்றரை லட்சம் தனி, எட்டு லட்சம் தனி.
எட்டு லட்சம் ரூபாய் தனி. அது வந்து அந்த கடப்பா ஆனந்தகுமார் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பே பண்ணியிருக்காரு. அந்த செக்லீஃபோட போட்டோ குரூப்ல போட்டிருக்காரு.
ஓ, அவரு வந்து ஒருத்தர் வந்து குரூப்ல எட்டு லட்ச ரூபாய் பே பண்ணி அவர் பன்னெண்டு லட்ச ரூபாய் வாங்குற மாதிரி போட்டிருக்காரு.
போட்டிருக்காங்க.
சோ அதை பார்த்துட்டு நீங்க மறுபடியும் எட்டு லட்ச ரூபாய் சோ அப்ப நீங்க
எட்டு லட்ச ரூபாய். வித் ஸ்டேட்மெண்டோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் கூட அதுல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போடுறாங்க.
எல்லாமே ஃபேக்கா ரெடி பண்ண முடியும்னு வைங்க. இப்போ நீங்க வந்து மூன்றரை லட்ச ரூபாய் பிளஸ் எட்டு லட்ச ரூபாய் பதினொன்றரை லட்ச ரூபாய் நீங்க கொடுக்குறீங்க.